ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அலகு ஏழு ஓகேங்களா, இலக்கியத்தில் கவர் ஆகிற அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியார் ஓகேங்களா, நாலடியாரை இன்றைக்கி முழுமையாக பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இதுக்கான புக் சோர்ஸ்னு பார்த்தோன்னா பழைய புத்தகத்தில் சோர்ஸ் இருக்குது, அதுக்கு அடுத்ததாக புதிய புத்தகத்துலேயும் சோர்ஸ் இருக்குது ஓகேங்களா. ஒரு ஒரு பாடல் இருக்குது. அது அல்லாமல் புத்தகத்துக்கு இடையில ஓகேங்களா, புத்தகத்துக்கு இடையில அங்கங்கே நாலடியார் பாடல்கள் இருக்குது. அதை மொத்தத்தையும் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இதையும் பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு ஓகேங்களா, இது மட்டும் அடுத்ததாக இந்த மாதிரி புத்தகத்துக்கு இடையில அங்கங்கே இருக்கிற நாலடியார் பாடல்களை பார்க்க போகிறோம். ஏன்னா மேற்கோளுக்காக இதெல்லாம் எடுத்து கொஷினாக கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா. இது பார்த்துட்டு அடுத்ததாக தேவேரா புக்கிலேருந்து ஓகேங்களா, தேவேரா புக்கிலேருந்து நாலடியார் சம்மந்தமான முக்கியமான தகவல்கள் ஓகேங்களா, நாலடியார் சம்மந்தமான முக்கியமான டேட்டாஸ் கொஞ்சம் இருக்குது. அந்த டேட்டாஸை பார்க்க போகிறோம். அந்த டேட்டாஸை பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்தா இந்த நாலடியார் டாபிக் முழுமையாக முடிஞ்சிடும் ஓகேங்களா. நாலடியார் பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கில் ஒரு பாடல் இருக்குது, நியூ புக்கில் ஒரு பாடல் இருக்குது ஓகேங்களா. அது இல்லாமல் ஓகேங்களா, அது இல்லாமல் அங்கங்கே இடையில இருக்கிறதையும் நம்ம பார்த்துடலாம் ஓகேங்களா. இப்போ பார்த்தோன்னா நம்ம இதை பார்த்தோன்னா முழுமையாக நாலடியார் டாப்பிக்கை முடிச்சிடலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பாருங்கள், பழைய புத்தகம் ஓகேங்களா, இதில் நாலடியார் அப்படின்னு டாப்பிக்லேயே பாடல் கொடுத்துருக்காங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கினியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் சேத்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையத் தொடர்பு ஓகேங்களா. இதுக்கு பொருள் பார்த்துக்கோங்க. இதுல இருந்தும் கேள்விகள் கேட்கறது வாய்ப்பு கம்மி தான், பட் இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. நாயின் கால் விரல்கள் ஓகேங்களா நெருங்கி இருக்கும் ஓகேங்களா, நாயோட கால் விரல்கள் நெருங்கி இருக்கும். அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். அதே மாதிரி நம்ம கூட நெருக்கமாக நிறைய பேர் இருப்பாங்க. சிம்பிளாக இந்த பாடலோட கருத்தை சொல்கிறேன். நாய்க்கால் நாய்க்காலில் இருக்கிற விரல்கள் நெருங்கி நெருங்கி இருக்கும். அதே மாதிரி நம்ம கூட நிறைய நண்பர்கள் இருப்பாங்க ஓகேங்களா. ரொம்ப க்ளோஸ்ன்னு நினைப்போம், ஆனால் அவங்களால நமக்கு எந்த பயனும் இருக்காது, கஷ்டத்தில் ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள் தூரத்தில் இருந்தாலும் ஓகேங்களா, நமக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்டோன்னா உடனே பண்ணுவாங்க ஓகேங்களா. அந்த மாதிரி நண்பர்களை தேடி நம்ம நட்பாக்கிக்கணும் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து ஓகேங்களா. நம்ம பக்கத்துலேயே நிறைய நண்பர்கள் இருந்தாலும் நிறைய பேர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வரமாட்டாங்க. தூரத்தில் இருந்தாலும் யாராச்சும் ஒரு உண்மையான நண்பர் யாராச்சும் இருந்தால் தூரத்தில் இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைனா நமக்கு உதவிட வருவாங்க ஓகேங்களா. அதுதான் இந்த பாடலோட கருத்து. நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால்கள் அளவுக்கு கூட ஓகேங்களா, ஈயே குட்டியுண்டா இருக்கும், அதோட கால்கள் எவ்வளோ குட்டியாக இருக்கும் பாருங்க. அப்போது ஓமையா எப்படி சொல்கிறாங்க பாருங்க. ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பு அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன் ஓகேங்களா. வாய்க்கால் ஓகேங்களா, அவங்க ஊமையாக சொல்கிறது பாருங்க, வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும் ஓகேங்களா, அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் நண்பர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். அந்த மாதிரி தூரத்தில் இருந்தாலும் வாய்க்கால் என்ன பண்ணுதுன்னா தொலைவில் இருக்கிற நீரை கொண்டு வந்து சேர்க்குது. அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளையிறதுக்கு உதவுது. அதே மாதிரி அந்த வாய்க்காலை போல உதவுற நண்பர்கள் தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? அதுதான் இந்த பாடலோட கருத்து. அடுத்ததாக சொற்பொருள் பார்த்துக்கோங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இதுலேருந்து கேள்விகள் வரலாம். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈ கால்னா ஈயினோட கால். ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக பாருங்கள், நன்கினியர் பிரித்து எழுதுக. ஓகேங்களா? அப்படியே கேட்டுருவாங்க. நன்கணியர், நன்கு அணியர், பிரித்து எழுதுனா எப்படி வரும்? நன்கு கூட்டல் அணியர். அணியர்னா யாருன்னா நெருங்கி இருப்பவர். அணியர்னா நெருங்கி இருப்பவர். ஓகேங்களா? அடுத்ததா எண்ணாம். ஓகேங்களா? எண்ணாம் சிம்பிளாக கேட்கலாம். எண்ணாம் சொற்பொருள் என்ன? என்ன பயன்? சேய்மை தொலைவு. ஓகேங்களா? சேய்மை தொலைவு. செய். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, வித்தியாசமாக இருக்குது. செய்னா வயல். ஓகேங்களா? செய்னா வயல், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்ததாக அணையர் போன்றோர். இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பா பார்த்துக்க வேண்டியது எண்ணாம். ஓகேங்களா? எண்ணாம். அடுத்ததாக செய். ஓகேங்களா? இதில் கேட்குறது வாய்ப்புகள் அதிகம். இப்போ நூற்குறிப்பு பார்க்கலாங்களா? நூற்குறிப்பு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இல்லை, நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? சிம்பிளாக கேள்விகள் வரலாம். நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. அறக்கருத்துக்களை கூறுவது, நம்ம இப்போ பார்க்குறது அறநூல்கள். ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா அறக்கருத்துக்களை தான் கூறுவது. ஓகேங்களா? அறக்கருத்துக்களை கூறுவது. இதை ஓகேங்களா நாலடியார் அப்படியே நாலடி நானூறு என்றும் சிறப்பு பெயரும் உண்டு. நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வேளாண் வேதம். ஓகேங்களா? வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாலடி நானூறு வேளாண் வேதம் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இவங்க தான் எழுதுனாங்கன்னு சொல்ல முடியல, பட் சமண மதத்தை சார்ந்த சமண முனிவர்கள், ஓகேங்களா, சமண முனிவர்கள் நிறைய பேர் சேர்ந்து எழுதின பாடலோட தொகுப்பாக தான் இந்த நாலடியார் பார்க்கப்படுது. ஓகேங்களா? அடுத்ததாக பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் சார்ந்த டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களும் மொத்தம் பதினெட்டு நூல்கள். இவற்றை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என கூறுவர். ஓகேங்களா? எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டு சேர்ந்தா பதினெட்டு நூல். அதை தான் பதினெண் மேற்கணக்கு மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. இல்லை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் இந்த திருக்குறள் அந்த மாதிரியான நூல்கள்லாம் வரும். ஓகேங்களா? சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் பதினெட்டு நூல்கள் உள்ளன. பதினெண் மேற்கணக்கிலும் பதினெட்டு நூல் தான், பதினெண் கீழ்கணக்கிலும் பதினெட்டு நூல் தான். பதினெண் பதினெண் என்றால் பதினெட்டு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதை கேள்வியாக கேட்டிருக்காங்க. பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லேயே இந்த டேட்டாவை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பதினெண் என்றால் டேஷ் என்பது பொருள். பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இந்நூலை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரு பெரும்பாலும் அறநூல்களே. ஓகேங்களா? மேக்சிமம் அறநூல்கள் தான் இருக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். ஓகேங்களா? இதுதான் இந்த நாலடியார் சார்ந்த முக்கியமான டேட்டாஸ். ஓகேங்களா? பொருள் கூறுக இருக்குது, பிரித்து எழுதுக இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக நாலடியார் டேஷ் நூல்களில் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் என்பதற்கு பதினெட்டு. ஓகேங்களா? அல்லது நம்ம எக்ஸாமில் பதினெட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க, இங்கே சொற்களாக கொடுத்துருக்காங்க பதினெட்டு. ஓகேங்களா? அடுத்ததா இது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தது எந்த புக்குன்னு சொல்ல வந்துட்டேன். ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கில் பழைய சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்பு முதல் பருவம். ஓகேங்களா? முதல் பருவம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு நியூ புக்கில் செகண்ட் டேர்மில். ஓகேங்களா? செகண்ட் டேர்மில் அழியா செல்வம். அழியா செல்வம் பாருங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க. நீங்கள் எது படித்தாலும் இந்த நுழையும் முன்னை படிச்சுட்டு உள்ளே போனீங்கன்னா தான் உங்களுக்கு கான்செப்ட் புரியும். ஓகேங்களா? பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றனர். அவற்றில் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆனால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி அறிவோம். ஓகேங்களா? என்ன செல்வம்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, வைப்பொழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஓகேங்களா? கல்வியை போல கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. நம்ம எவ்வளோதான் நம்ம படித்து வச்சிருந்தாலும் அதை யாராலையும் களவாட முடியாது, யாராலையும் திருட முடியாது. ஒருவருக்கு நம்ம வாய்க்கும்படி கொடுத்தாலும் ஒருத்த ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுத்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற படிப்பு குறையாது. ஓகேங்களா? மிக சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. என்னதான் பெரிய அரசராக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற கல்வியை அவரால் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவையெல்லாம் செல்வம் அல்ல, மற்ற செல்வம் ஆகா. அப்போ பெற்றோர் குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்கின்ற மிகப்பெரிய செல்வமாக எதை சொல்ல வராங்கன்னா கல்வியை சொல்ல வராங்க. ஓகேங்களா? மற்ற செல்வம் எல்லாம் செல்வம் இல்லை. வைப்புழி பொருள் பாருங்க, வைப்புழி பொருள் சேமித்து வைக்கும் இடம். ஓகேங்களா? வைப்புழி ஓகேங்களா? பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை கல்வி. ஓகேங்களா? விச்சை கல்வி இம்பார்ட்டன்ட் இது. மற்ற மூணையும் கூட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இங்கே பாருங்கள், நாலடியார் குறித்த நூல்வெளி கொடுத்துருக்காங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். நானூறு வெண்பாக்களால் ஆனது. எத்தனை? நானூறு வெண்பாக்களால் ஆனது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியார் வெண்பாக்களால் ஆனது, நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை Naladi நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். எல்லாம் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட், Naladi நானூறு வேளாண் வேதம். திருக்குறள் போன்றே, ஓகேங்களா? திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஓகேங்களா? இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. நம்ம ஒரு இது சொல்லுவோம். ஓகேங்களா? நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. ஓகேங்களா? இதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போது நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி, சொல்லுக்கு உறுதி நாலடியாரும் திருக்குறளும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? தொடர் மூலம் அறியலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்ததை நம்ம புத்தகத்துக்கு இடையில இருக்கிற பாடல்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நாலடியார் சார்ந்த முக்கியமான தேவேரா புக் புத்தகத்தில் கொடுத்துருக்கிற டேட்டாஸை பார்க்கலாம். ஓகேங்களா? தேவேரா புத்தகத்தில் நாலடியார் சார்ந்த நிறைய இம்பார்ட்டண்டான டேட்டாஸ் இருக்குது, அதையும் பார்த்துப்போம். ஏன்னா அவங்க சிலபஸில் நாலடியார்னு சொல்லிட்டாங்க, எங்கிருந்து வேண்டுமானாலும் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம நாலடியார் சார்ந்த முக்கியமான என்னென்ன டேட்டாஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்துடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலடியார். நாலடியார் இல்லை, நாலடியாரை என்னன்னு சொல்லுவோம்? வேளாண் வேதம், நாலடி நானூறு என்றும் வழங்கப்படும் நூல். ஓகேங்களா? அடுத்ததா பாண்டிய நாட்டு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, பாண்டிய நாட்டை சேர்ந்த சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. பாண்டிய நாட்டை சேர்ந்த சமண முனிவர், நம்ம சமண முனிவர்களால் இயற்றப்பட்டதுன்னு தெரியும். எந்த நாட்டு சமண முனிவர்கள்னா பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தவர். ஓகேங்களா? சிம்பிளாக இப்படி கேள்விகள் கேட்கலாம். நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். ஓகேங்களா? அதிகாரம் வகுத்தவர் யார்? அதுவும் பதுமனார். முப்பாலாக பகுத்தவர் யார்? ஓகேங்களா? சிம்பிளாக கேள்வி கேட்கலாம். நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் யார்? யாருன்னா தருமர். அதிகாரம் வகுத்தவரும் தொகுத்தவரும் ஒரே ஆள் தான். ஓகேங்களா? பதுமனார். ஓகேங்களா? உரை கண்டவர்கள். ஓகேங்களா? இந்த நாலடியாருக்கு உரை கண்டவர்கள் யாருன்னா பதுமனாரும் தருமரும். பாருங்க, தொகுத்தவரும் அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார். ஓகேங்களா? முப்பாலாக மூன்று பாலாக அறம்பொருள் இன்பம். ஓகேங்களா? அறம்பொருள் இன்பம்னு பிரித்தவர் பகுத்தவர் யாருன்னா தருமர். ஓகேங்களா? உரை கண்டவர் இவங்க ரெண்டு பேரும். ஓகேங்களா? பதுமனாரும் தருமரும். ஓகேங்களா? அறத்துப்பால். ஓகேங்களா? அதிகாரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்குறதா இருந்தாலும் மேட்ச் the ஃபாலோயிங்லையோ அல்லது சரியான இணையிலையோ கேட்கலாம். அறத்துப்பால் பதிமூணு அதிகாரம், பொருட்பால் இருபத்தி நாலு அதிகாரம், காமத்துப்பால் அதாவது இன்பம். ஓகேங்களா? இன்பம்னு சொல்லலாம் அல்லது காமத்துப்பால். ஓகேங்களா? அறத்துப்பால் பொருட்பால் திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்டது. ஓகேங்களா? அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால். ஓகேங்களா? பதிமூணு இருபத்தி நாலு மூணு. ஓகேங்களா? பதிமூணு இருபத்தி நான்கு மூணு, மொத்தமாக எத்தனை வருது பாருங்கள், ஏழு பத்து. ஓகேங்களா? மொத்தமாக நாற்பது அதிகாரம். ஓகேங்களா? நானூறு பாடல்கள், அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் இருக்கும் போல். ஓகே ஓகேங்களா? அப்போது மொத்தமாக நாற்பது அதிகாரங்களும் பன்னெண்டு இயல்களும் உள்ளன. ஓகேங்களா? நாற்பது அதிகாரம், இயல்னு பார்த்தோன்னா பன்னெண்டு இயல் இருக்குது. ஓகேங்களா? என்னென்ன இயல் டீட்டெயில்ஸ் நமக்கு தேவையில்லை, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரம், பொருட்பாலில் இருபத்தி நாலு அதிகாரம், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பாலில் மூணு அதிகாரம். நாலடியாரில் மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குன்னு பார்த்தோம். மொத்தமாக நாற்பது அதிகாரங்கள் இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக நாற்பது அதிகாரங்கள், பன்னெண்டு இயல் இருக்குது. ஓகேங்களா? துறவியலில் துற துறவறவியல் முதலில் உள்ளது. ஓகேங்களா? துறவறவியல் தான் நாலடியாரில் முதல்ல இருக்கான். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். நாலடியாரில் முதலில் உள்ள அதிகாரம் எது? ஓகேங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்ததாக பாருங்க, பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா நாலடியார். முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். நோட் பண்ணிக்கோங்க. யாரை பற்றி இந்த நூல் கூறுதுன்னா முத்தரையரை பற்றி கூறுது. ஓகேங்களா? முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு அடுத்ததாக புகழ்பெற்ற நூல் நாலடியார். இப்போதான் நம்ம பார்த்தோம், நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஓகேங்களா? ரெண்டுனா திருக்குறள், நாலடினா நாலடியாரை குறிக்கிறது. ஆளும் மேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. இதை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதில் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கிறது. இதெல்லாம் அதற்கான மேற்கோள்கள். ஓகேங்களா? பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் இவற்றுள் நால் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். ஓகேங்களா? நாலடியாரை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்த்துள்ளார். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஓகேங்களா? கால்டுவெல், ஜியு போப், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, யார்? ஜியு போப். நமக்கு இதில் முக்கியமான பாயிண்ட் இருக்கிறதுல எதுன்னு பார்த்தோன்னா இது பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. தொகுத்தவர் பதுமனார். ஓகேங்களா? அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார் தான். முப்பாலாக பகுத்தவர் தருமர். ஓகேங்களா? முப்பாலாக பகுத்தவர் தருமர். உரை கண்டவங்க இவங்க ரெண்டு பேரும். ஓகேங்களா? மொத்தமாக நாற்பது அதிகாரம் இருக்குது, பன்னெண்டு இயல் இருக்குது. ஓகேங்களா? அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரம், பொருட்பாலில் இருபத்தி நாலு அதிகாரம், காமத்துப்பாலில் மூணு அதிகாரம். துறவறவியல் தான் முதல்ல இருக்குது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் ஒரே தொகை நூல் நாலடியார். முத்தரையரை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? திருக்குறளுக்கு அடுத்ததாக புகழப்படுது. இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஓகேங்களா? அவ்வளோதான் இது சார்ந்த தேவிரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான நாலடியார் சார்ந்த டேட்டாஸ். இப்போ நம்ம புத்தகத்துக்கு உள்ள ஓகேங்களா அங்கங்கே கொடுத்துருக்கிற பாடல்களை பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து எயித்து புக். ஓகேங்களா? இது எயித்து புக்கு தான், நாலாவது இயல் நினைக்கிறேன். ஓகேங்களா? நாலாவது இயலில் பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க, சின்னதாக கொடுத்துட்டு பாருங்கள். இது எதுக்கு இது நம்ம இப்போ இதை பார்க்குறோன்னா, சப்போஸ் இதில் ஏதாச்சும் ஒரு ரெண்டு லைன் கொடுத்து இப்பாடல் வரிகள் என் நூலை சார்ந்தது, எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னும் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான், நம்ம வெளியிலேருந்து கூட படிக்கல, புத்தகத்திலே இருக்குது. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. நிறைய பேர் நாலடியார்னு இருக்கிற பாடல் பொருளை மட்டும் படிச்சுட்டு இதை விட்டுருவீங்க. அவங்க கண்ணுக்கு இதை பட்டா கொஷின் எடுக்கிறவங்க கண்ணுக்கு இதிலிருந்து கேள்விகள் கேட்பாங்க. ஓகேங்களா? பின்வரும் நாலடியார் பாடலை படித்து சுவைக்க. கல்வி கரையில் கற்பவர் நாசில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து தமவுடைய கற்பவே நீரொழிய பாலும் குறியின் தெரிந்து. இந்த பாடலில் என்ன சொல்ல வருவாங்கன்னா, கல்விக்கு வந்து கரையே இல்லை, நிறைய இருக்குது படிக்கிறதுக்குன்னு நினச்சேன்னா நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு. கற்பவர்களோட நாட்கள் சில தான். ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறவங்களோட நாட்கள் குறைவான நாட்கள் தான். அந்த குறைவான நாட்களிலும் ஓகேங்களா உங்களுக்கு நோய் போன்ற விஷயங்கள் வந்துடும். நம்ம என்னதான் தெரிஞ்சு ஆராய்ந்து பார்த்தாலும் எப்படி அன்னப்பறவை பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா எப்படி பாலை மட்டும் பருகுமோ அது மாதிரி நம்மளும் நல்ல நூல்களை தேர்ந்து கற்கணும் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து.
ஓகேங்களா? கல்விக்கரையில் கற்பவர் நாற்சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து தம்முடைய கற்பவே நீரொழிய பாலும் குறுகின் தெரிந்து. ஓகேங்களா? பாலை அன்னப்பறவை என்ன பண்ணும்? பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா அது ரெண்டையும் பிரித்து குடிக்குமா. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளும் நல்ல நூல்களை தேர்ந்து கற்கணும். ஓகேங்களா? அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து. ஓகேங்களா? பாடல் வரிகள் முக்கியம். அடுத்ததாக பாருங்கள், பன்னெண்டாம் வகுப்பு புத்தகம், சாரி லெவன்த்து புக், லெவன்த்து புக்கில் திருக்குறளில், ஓகேங்களா, நீங்கள் நம்பிங்களா தெரியல, திருக்குறளுக்கு கீழே சின்ன ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், பின்வரும் நாடல் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. ஓகேங்களா? ஒரு பாடலை கொடுத்துட்டு, நாலடியார் பாடலை கொடுத்துட்டு இதுக்கு இணையான திருக்குறளை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது திருக்குறள் கொஸ்டின் எடுக்கும்போது சப்போஸ் அவங்க கண்ணுக்கு இந்த நாலடியார் பாடல் கேட்டால் இதிலிருந்தும் கேள்விகளை கேட்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? திருக்குறள் கொஸ்டின் எடுக்கிறவங்க இந்த புக் எடுத்து பார்க்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்படிதான் எடுப்பாங்களான்னு தெரியல. சப்போஸ் எடுத்து பார்க்கும்போது இந்த பாடல் அவங்க கண்ணில் பட்டா இதிலிருந்தும் கேள்விகள் வரும். பாருங்க, மலைமிசை தோன்றும் மதியம் போல யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினர் என்றெடுத்து தூற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். ஓகேங்களா? இந்த பாடலோட கருத்து என்னன்னா, மலை மேல மலை மேலே தோன்றுற நிலவு போல, ஓகேங்களா, நிலவு சூரியன் போல யானை மேலே என்னதான் பெரிய அரசராக இருந்தாலும், சிம்பிளாக சொல்கிறேன் இந்த பாடலோட கருத்து, பெரிய ஒரு அரசராக இருந்தாலும் அவர் ஒரு நாள் இறக்க தான் போகிறாரு. ஓகேங்களா? அப்படி இறக்குறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, யாராக இருந்தாலும் சரி நல்லதை செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து. ஓகேங்களா? மலர் மிசை தோன்றும் மதியம் போல யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலைமிசை துஞ்சினார் என்றெடுத்தும் தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். ஓகேங்களா? நம்ம அப்படி இறக்குறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, நல்லதை செஞ்சுட்டு அறமான விஷயங்களை செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து. அதுக்கடுத்ததான் பன்னெண்டாம் வகுப்பு புத்தகம். ஓகேங்களா? பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இறையன்பு ஐயா அவர்கள் எழுதின ஒரு லெசனில் தான் இந்த ஒரு பாடல் இருக்கும். ஓகேங்களா? கல்லாராயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவார் தொல்சிறப்பின் ஒன்றிற்றி ஒன்றி பாதிரி பூ சேர்ந்தலார் பூத்தோடு தண்ணீர்க்கு தான் பயன்தாங்கு. ஓகேங்களா? இந்த பாடலோட கருத்து என்னன்னா, பாதிரி பூ, ஓகேங்களா, இந்த பாதிரி பூவை ஒரு பானத்தை ஒரு பானையில் எடுத்து போட்டோம்னா தண்ணி இருக்கிற பானையில் அந்த பானையும் மணக்குமா. ஓகேங்களா? அது போல் என்னதான் நம்ம கல்லாதவராக இருந்தாலும் கற்றவங்க கிட்ட நம்ம பழக பழகினா நம்மளும் நிறைய விஷயத்த தெரிஞ்சுப்போம் அப்படின்றது தான் இந்த பாடலோட கருத்து. ஓகேங்களா? இது பாருங்க, இதுதான் இந்த பாடலோட கருத்து. ஓகேங்களா? கல்லாரேராயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின். ஓகேங்களா? ஒருத்தர் கல்லாதவராக இருந்தாலும் சரி கற்றவங்க கூட சேர்ந்தா, ஓகேங்களா, கல்லாராயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின், கற்றவர் கூட சேர்ந்தா நல்லறிவு நல்லறிவு நாளும் தலைப்படுவார். ஓகேங்களா? கல்லாதவராக இருந்தாலும் கற்றவங்க கூட பழகுனா அவங்களும் நிறைய நல்ல விஷயத்த நல்லறிவை அவங்க பெற்றுடுவாங்க. ஓகேங்களா? தொல்சிறப்பின் ஒன்றி பாதிரி பூ சேர்ந்தலார் பூத்தோடு தண்ணீருக்கு தான் பயன் தாங்கு. ஓகேங்களா? அந்த பாதிரி பூவை பானையில் இட்டா தண்ணீரோட அந்த பானையே மணக்குமா. அது மாதிரி கல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, கற்றவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் பழகுனா சரி, அவங்களோட நல்லறிவு, ஓகேங்களா, அவங்களுக்கு அறிவு நாள்தோறும் வளருமா. ஓகேங்களா? அதுதான் இந்த பாடலோட கருத்து. ஓகேங்களா? இப்போ நம்ம புத்தகத்தில் இருக்கிற எல்லா டேட்டாவும் மேக்ஸிமம் பார்த்துட்டோம். புது புக்கு, பழைய புக்கு, அது இல்லாமல் தேவேரா புத்தகத்தில் இருக்கிற நாலடியார் சேர்ந்த டேட்டாஸும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு வருவோம். ஓகேங்களா? பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியார் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று பகுப்புகள் உள்ளன. ஆமாம், மூன்று பகுப்புகள் உள்ளது. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். நம்ம பார்த்தோம். யாரு? சமண முனிவர்கள் பலர் சேர்ந்து இயற்றிய பாடல்களோட தொகு தொகுப்பு தான் இந்த நாலடியார். ஓகேங்களா? அப்போது இது தவறான இணை. ஓகேங்களா? பொருந்தாதது தான் கேட்டிருக்காங்க. அப்போ தவறான விடை எதுனா இதுதான். எதுக்கும் மற்றதை செக் பண்ணிவிடுவோம். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. ஆமாம். ஓகேங்களா? மொத்தமாக நாற்பது அதிகாரம் இருக்குது. அதில் நானூறு வெண்பாக்கள் இருக்குது. நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. ஆமாம், நாலு என்பது நாலடியாரை குறிக்கும், இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கும். அப்போ பொருந்தாத இணை எதுன்னு பார்த்தோம்னா இதில் நாலடியாரை இயற்றியது நல்லாதனார் அப்படின்றது தான். ஓகேங்களா? இயற்றினது யாரு? சமண முனிவர்கள். அடுத்து பாருங்க, நாலடியார் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா சமண முனிவர். ஓகேங்களா? இது தப்பாக மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்சர் என்ன? சமண முனிவர். அடுத்ததாக பாருங்க, கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில் கற்பவர் நார் சில. நம்ம இந்த பாடலை பார்த்தோம், நல்லா ஞாபகம் இருக்குங்களா? புத்தகத்துக்கு உள்ளே இருக்கிற டேட்டா, நம்ம எயித்து புக்கில் ஒரு டேட்டா பார்த்துருந்தோம். ஓகேங்களா? புத்தகத்துக்கு உள்ளே இருக்கிற டேட்டா, நான் இதில் இருந்தும் கேள்விகள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதையே தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பாடல் வரிகள்லாம் அவங்க கண்ணில் பட்டா அப்படியே எடுத்து வச்சுட்டு இது எந்த நூலை சார்ந்தது அப்படின்னு கேள்விகளை கேட்டுருவாங்க. கேட்டிருக்காங்களா? நான் சொன்ன மாதிரியே கேள்விகளும் வந்திருக்கு. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில் கற்பவர் நார் சில என்றும் கூறும் நூல் எது? நாலடியார். அடுத்ததாக பாருங்க, நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர். அடுத்ததாக பாருங்க, பதினேழு என்றால், நான் ஸ்டார்டிங்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் சொன்னல பார்க்கும்போதே, பழைய புக்கு பார்க்கும்போதே சொல்லியிருந்தல அந்த டேட்டா இதை தான் இது. ஓகேங்களா? பதினேழு என்பது அதில் பதினெட்டுன்னு எழுதி இருந்துச்சு, இதில் பதினெட்டு நம்பராக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல். திருக்குறளுக்கு அடுத்ததாக பாருங்க, இங்கே நாலடியார்னு டைரெக்டாக கொடுக்கல, நாலடியாரோட சிறப்பு பெயர் நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்னு சிறப்பு பெயரை பார்த்தோம். அதே நாலடி நானூறை ஆப்ஷனில் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, திருக்குறளுக்கு அடுத்ததாக போற்றப்படும் நீதி நூல் எதுனா நாலடியார். ஓகேங்களா? நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, ரெண்டு என்பது திருக்குறளையும் நாலு என்பது நாலடியாரையும் குறிக்கிறது. அந்த பாயிண்ட்டை மறக்கவே கூடாது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எதுனா நாலடியார். இந்த புறநானூறு, நற்றிணை, பரிபாடல்லாம் வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்.
ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல் எட்டு தொகையில் நற்றிணை, குறுந்தொகை இந்த மாதிரி வரிசையில் போகும். ஓகேங்களா? நற்றிணை, குறுந்தொகை இதெல்லாம் போகும். இதில் நாலடியார் என்பது மட்டும்தான் பதினெண் கீழ்கணக்கு நூல். பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை நம்ம பார்த்தோம். பெரும்பாலும் அறநூல்கள் தான் இருக்குன்னு பார்த்தோம். அதில் பதினோரு நூல்கள் தான் அறநூல்கள். அப்போ நீதியை வள வலியுறுத்தும் நூல்களோட எண்ணிக்கை பார்த்தோன்னா பதினொன்று. ஓகேங்களா? அடுத்ததா பெருமுத்திரைகள் பற்றி பெரிய பெருமுத்திரைகர் முத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல். நம்ம தேவேரா புத்தகத்தில் பார்த்துருந்தோம். இந்த முத்தரையர்களை பற்றி நாலடியார் பேசுது அப்படின்னு பார்த்துருந்தோம். அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. முத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எதுனா நாலடியார். அந்த பாயிண்ட்டு இங்கே யூஸ் ஆகுது நமக்கு. அடுத்த பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எதை குறிக்கும்? நாலு இரண்டில் நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம். நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, நாலு ரெண்டு, நாலுனா நாலடியார், ரெண்டுனா திருக்குறள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் எல்லா டேட்டாஸையும் கவர் பண்ணிட்டோம். ஓல்டு புக் நியூ புக்குன்னு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டோடு சேர்த்தே இந்த டாப்பிக்கை முடிச்சிட்டோம். இல்லை அடுத்ததாக இன்னும் நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது இருக்கிற பாடல்கள். ஓகேங்களா? இது இருக்கிறத இந்த வாரத்துக்குள்ளே முடிச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான டெஸ்ட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதை முடிச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான டெஸ்ட் இருக்கும். அடுத்த வாரம் என்ன பண்ணான்னா பண்ணலான்னா மீதம் இருக்கிற பத்து அதிகாரம் திருக்குறள், ஓகேங்களா? அந்த பத்து அதிகாரத்தை முடிச்சுட்டு அடுத்த வாரம் டெஸ்ட் வச்சிடலாம். ஓகேங்களா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில், ஓகேங்களா, இன்னும் ரெண்டு ஒரு மான ரெண்டு மூணு வாரத்தில் இந்த அலகு ஏழுக்கான டெஸ்ட்டு முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட்டு ஏழுக்கான டெஸ்ட்டு வரல முடிஞ்சிடும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.